எழுபத்தோராவது தேசிய விருது வழங்கும் நிகழ்ச்சியில் Urvashi, M S Bhaskar, Sharukhkhan, G V Prakash உள்ளிட்டோர் ஜனாதிபதி திரௌபதி முர்மு கையால் விருதினை பெற்றுக் கொண்டனர்.
இந்திய தேசிய திரைப்பட மேம்பாட்டுக் கழகத்தால் எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா டெல்லியில் நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய சினிமாவில் வெளியான தரமான படைப்புகளையும் கலைஞர்களையும் பாராட்டும் வகையில் இந்த உயரிய விருது வழங்கப்படுகிறது.
The mark with multifaceted impact in every scene, tension-rich ambient textures, bold storytelling grounded in folklore and communal tension, exploring fear, prophecy.
पुरस्कार को ग्रहण करने के लिए ये है सर्वश्रेष्ठ गारो फिल्म रिम दो गित्तांग।
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான படங்களில் முன்னூற்று முப்பத்தி இரண்டு படங்கள் பரிசீலிக்கப்பட்டு கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி விருதுகள் அறிவிக்கப்பட்டது. அதன்படி சிறந்த திரைப்படமாக அறிவிக்கப்பட்ட பிளஸ் டூ ஃபெயில் படத்திற்கான விருது வழங்கப்பட்டது. சிறந்த தமிழ் படம் மற்றும் சிறந்த திரைக்கதைக்கான விருதினை பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் பெற்றுக்கொண்டார். இவர் தனது முதல் படத்திலேயே தேசிய விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ये है सर्वश्रेष्ठ Tamil film film parking.
சிறந்த மலையாள படமாக உள்ளொழுக்கு என்ற படத்திற்கு விருது வழங்கப்பட்ட நிலையில் அதில் நடித்த ஊர்வசி சிறந்த குணச்சித்திர நடிகையாக தேர்வு செய்யப்பட்ட நிலையில் விருதினை பெற்றுக்கொண்டார்.
Urvashi recognized for a portrayal of subtle resilience and inner strength through minimal gestures, anchoring the story's core and elevating its narrative impact.
இதேபோல தமிழில் பார்க்கிங் படத்தில் ஆகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்திய எம் எஸ் பாஸ்கருக்கு சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான தேசிய விருது வழங்கப்பட்டது.
Bhaskar presents a nuanced portrayal of an aging neighbor caught in the clash of ego and urban frustration, bringing emotional gravitas and moral ambiguity that anchors the film's psychological intensity.
சிறந்த நடிகராக ஜவான் படத்திற்காக ஷாருக் கானும் பிளஸ் டூ ஃபெயில் படத்திற்காக விக்ராந்த் மாசியும் தேசிய விருதை பெற்றனர். பாலிவுட் சினிமாவில் முப்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வலம் வந்து உச்ச நட்சத்திரமாக விளங்கும் ஷாருக் கான் தற்போதுதான் முதன்முறையாக தேசிய விருதை பெறுகின்றார்.
Shah Rukh Khan, ladies and gentlemen, globally renowned actor and producer, Delivers a powerhouse performance in Jawan, bringing to life a hero who battles not only enemies, but also social boundaries.
सर्वश्रेष्ठ अभिनेता का पुरस्कार ग्रहण करते हुए श्री शाहरुख खान।
சிறந்த நடிகைக்கான விருது மிசஸ் சாட்டர்ஜி படத்திற்காக ராணி முகர்ஜிக்கு வழங்கப்பட்டது. சிறந்த இசையமைப்பாளராக வாத்தி படத்திற்கு இசையமைத்த ஜி வி பிரகாஷ் விருது பெற்றார். ஜி வி பிரகாஷ் தமிழர் பாரம்பரியத்துடன் வேட்டி அணிந்து வந்து ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் விருதினை பெற்றுக்கொண்டார்.
The award is given for creating a soulful Vaathi, the rustic Nadodi Mannan, and the inspiring One Life. Each composition pulsates with feeling of narrative intent, thereby
இதேபோல சிறந்த குறும்படமாக தமிழில் லிட்டில் விங்ஸ், சிறந்த பின்னணி இசைக்காக அனிமல் படம், சிறந்த தயாரிப்பாக மலையாளத்தில் வெளியான இரண்டாயிரத்தி பதினெட்டு திரைப்படம், சிறந்த கன்னட படமாக கண்டிலு படம், சிறந்த தெலுங்கு படமாக பாலையா நடிப்பில் உருவாகி மாபெரும் வெற்றி பெற்ற பகவந்த் கேசரிக்கும் விருது வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மலையாள திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக வலம் வரும் நடிகர் மோகன்லாலுக்கு இந்திய திரையுலகின் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
ये सम्मान श्री मोहनलाल जी को उनके
for his monumental contributions, unparalleled versatility, artistry that have and a great
बधाई।
Thank you, Honorable President and distinguished guests. Many congratulations, Shri Mohanlal.